ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை ரெண்டாவது நாள். அதோட ஐயப்ப சாமிக்கும் மாலை போட்டு 2 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எப்படி பூஜை பண்ணோம், என்ன பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் வேலையாக பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஏற்றிடுவேன். எதனால் அப்படின்னா நம்ம வந்து 4 to 5:30க்குள்ளே ஏற்றிட்டோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட அந்த விளக்கு ஏற்றுறது வேலையும் நமக்கு முடிஞ்சிடும். அதோட பிரம்ம முகூர்த்தையும் தவற விடாமல் நம்ம வந்து இந்த விளக்கை ஏற்றிடலாம். அதுக்காக முதல்ல பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு மற்ற வேலையெல்லாம் நான் பார்க்க வந்து ஆரம்பிச்சிருவேன். எல்லா வேலையும் செய்கிறத வந்து வீடியோ வந்து எடுத்து போடணும்னு எனக்கும் வந்து ஆசை தான். ஆனால் பிள்ளைகளையும் காலையில் ஸ்கூலுக்கு வந்து நம்ம அனுப்பணும், அடுத்து சாமி கும்பிட்ற வேலையும் பார்க்கணும். அப்படிங்கும்போது என்னால் வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட முடியலை. ஒரு சில இடத்துல மட்டும் நான் விளக்கு ஏற்றுறது இந்த மாதிரி மட்டும் எடுத்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதில் வந்து 6 தீபம் நெய் தீபம் வந்து ஏற்றிருக்கிறேன். நேற்று ஏற்றுனது வந்து சுத்தமாக அந்த விளக்கு எரியிற மாதிரியே தெரியல. அதனால் விளக்கோட மேல் பகுதியில் கொஞ்சம் சிவப்பு கலரில் நெயில் பாலிஷ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் விளக்கு ஏற்றுனேன். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரியுது. இப்போ நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டேன். பத்தி சூடம் அதெல்லாம் நான் பொருதலை. அத்தையாந்தான் வந்து அதெல்லாம் வந்து பொருதி வீடு ஃபுல்லாக வந்து காமிச்சாங்க. ஏன்னா அவங்க வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால் அவங்க தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறனால நான் வந்து அந்த சர்க்கோண வெள்ளை கோலம் போட்டு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு நான் எந்திரிச்சிட்டேன். இப்படி தான் வந்து நாங்கள் இப்போதைக்கு இப்போ பூஜை வந்து இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் முதல்ல நாங்கள் ஏற்றிடுவோம். இதை வந்து மெதுவாக வந்து நாங்கள் வந்து கும்பிட்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வீடியோவும் எடுக்கணும், எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. அதனால தான் நான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கனால அவங்க காலில் விழுந்து நம்ம விபூதி வந்து வாங்கிக்கிறணும். வீட்டில் எல்லாருமே அந்த மாதிரி காலில் விழுந்து கும்பிட்டு நம்ம வாங்கிக்கிறணும். இப்போ நான் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் முடிச்சிட்டோம். ஐயப்ப சாமியோட 108 சரணம் போற்றி வந்து எங்கள் அத்தையா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வாசலில் வந்து கோலம் வந்து மஞ்சள் பொடி போட்டு நான் அன்றைக்கி வாசல் தெளித்து கோலம் போட்டிருந்தேன். வாசல் ரெண்டு பக்கம் விளக்கும் வந்து ஏற்றி வச்சுட்டேன். வீட்டுக்கு முன்னாடி மாட்டியிருக்க வாஸ்து பெல்லோட சவுண்டை கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி வாஸ்து பெல் வந்து மாட்டியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த சவுண்டு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். வாசலில் பாருங்கள், அழகாக மஞ்சள் பொடி தெளித்து நான் கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. படி ஃபுல்லாக கோலம் போட்டு அதுலேயும் வந்து பூவெல்லாம் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நல்லபடியாக நாங்கள் இந்த மாதிரி தான் சர்க்கோண கோலம் போட்டு அதுலேயும் தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஐயப்ப சாமிக்கும் நாங்கள் பூஜை பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்து போயிட்டேன். கிச்சனில் போயும் அன்னபூர்ணி அம்மாவுக்கும் விளக்கேற்றி அங்கேயும் பத்தி சாம்பிராணிலாம் பொருதி அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு என்னோடய வேலையை வந்து நான் ஆரம்பித்தேன். காலையில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் பாப்பா அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, தோசை சுட்டு தாங்கம்மா, அதில் கொத்தமல்லி போட்டு தக்காளி சட்னியெலாம் மேலே தடவி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கும் வந்து நேரம் இருக்காது. வேகமாக எந்திரிப்பாங்க, அப்புறம் குளிச்சுட்டு கிளம்ப, காலைல எழுந்துச்சி படிச்சுட்டு அப்படி இப்படி லேட் ஆகிட்டே போகிறனால இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா, ஈஸியாக சாப்பிட்டு ஓடிடுறோம் அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து கொத்தமல்லியை போட்டு தக்காளி சட்னியை வந்து அது மேலே தடவி அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த தோசை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு சட்னியை வந்து தோசையில் தடவி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து காலையில் அந்த டிஃபன் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. மதியானம் லஞ்சுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான் நான் வந்து செஞ்சேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயெல்லாம் போட்டு புளிக்குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காயும் வெள்ளைப்பூடும் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் சக்கரை பூசணிக்காய் பொரித்து அதுலேயும் கொஞ்சம் தேங்காய் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் மோதிர அப்பளம் வந்து தொட்டுக்கிறதுக்கு வச்சுருந்தேன். இன்றைக்கி லஞ்சு இதுதான், விரத சாப்பாடு எங்களுக்கு இதுதான். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.